வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். உமாமகேஸ்வரி மேடம் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னா இது வந்து எந்த இயர்லேருந்து, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், நம்ம எடுத்திருக்கிற கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன exam நடந்திருக்கோ அந்த எக்ஸாம்ஸ் தான் இந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்திருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக் வந்து சேஞ்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் T N P S C சிலபஸும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ அப்போ இருந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து நடக்கிற எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சமச்சீர் புக் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த புக்கிலிருந்து பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் நடக்கிற நடந்த எக்ஸாம்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லேருந்து எந்த கொஸ்டினும் எடுக்கல. நான் இது வந்து அவங்களுக்கு டவுட்டாக கேட்டிருந்தாங்க, அதுதான் இங்கே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துவதில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, தேசிய வளர்ச்சி குழு. கீழ்கண்டவற்றுள் திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துவதில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையது எது? தேசிய வளர்ச்சி குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாக்கும் திட்டமிடுதல் இவ்வாறும் அழைக்கப்படலாம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இலக்கு திட்டமிடல். தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாக்கும் திட்டமிடல் இவ்வாறும் அழைக்கப்படலாம், இலக்கு திட்டமிடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்திய அரசாங்கம் டேஸ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது. இந்த question answer optional D, Sir Ardeshir Dalal. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்திய அரசாங்கம் டேஸ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது, சர் அர்தேசிர் தலால். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் திட்டக்குழுவை அமைப்பதற்கான அரசாங்கத்தின் முக்கிய நோக்கங்களாவன யாது? நாட்டின் வளங்களை திறமையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்களின் வாழ்க்கை தரத்தில் விரைவான முன்னேற்றத்தை கொண்டு வருதல், உற்பத்தியை அதிகரிக்க உதவுதல், நாட்டின் அனைத்து பணிகளிலும் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகளை வழங்குதல், நாட்டின் அனைத்து வளங்களையும் மதிப்பீடு செய்ய வேண்டிய பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இது தப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி, ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜவஹர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு டேஸ் முக்கியமானது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, கனரக தொழில்கள். ஜவஹர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு டேஸ் முக்கியமானது, கனரக தொழில்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய திட்டங்களின் முதலாவது செயல் வடிவ திட்டம் வடிவமைத்த பெருமை இவரை சாரும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி விஸ்வேஸ்வரய்யா. இந்திய திட்டங்களின் முதலாவது செயல் வடிவ திட்டம் வடிவமைத்த பெருமை இவரை சாரும் விஸ்வேஸ்வரய்யா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவராக செயல்படுபவர் முதலமைச்சர். தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவராக செயல்படுபவர் முதலமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திட்டக்குழுவின் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் ஆரம்ப கல்வி. திட்டக்குழுவின் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் ஆரம்ப கல்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் ஆவார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி முதலமைச்சர். டேஸ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் ஆவார் முதலமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் டேஸ் ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் டேஸ் ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. காரணம், பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகிவிட்டது. இந்த question answer optional B A மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மத்திய திட்டக்குழு. ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவை? மத்திய திட்டக்குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பிரதம மந்திரி. இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார்? பிரதம மந்திரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திட்ட கமிஷனின் நோக்கங்கள் குறித்து பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? முழு வேலைவாய்ப்பை அடைய, வருமானம் மற்றும் செல்வ ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க, தேசிய மற்றும் தலா வருமானத்தை அதிகப்படியாக அடைய. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். மூணுமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மேத்தா குழுவின் பரிந்துரைகள் தேசிய வளர்ச்சி குழுவினால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது.
இது வந்து பல்வந்தராய் மேத்தா அவர்களோட குழுவின் பரிந்துரைகள் பார்த்தீங்கன்னா தேசிய வளர்ச்சி குழுவினால் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேயே ஏற்றிருப்பாங்க. ஆனால் இங்கே ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் இதுக்கும் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நிதி ஆயோக் பற்றின கொஸ்டின்ஸ் பார்ப்போம். திட்டக்குழு தான் பார்த்தீங்கன்னா இப்போ நிதி ஆயோக்கா மாற்றிருக்காங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் எப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நிதி ஆயோக் எப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பான மதிப்பீடு அறிக்கையின்படி கீழ்காணும் எந்த கூற்று அல்லது கூற்றுகள் சரியானது? குறைந்தபட்ச ஆதரவு விலை விதைப்பு காலத்திற்கு முன்பே அறிவிக்கப்படும். குறைந்தபட்ச ஆதரவு விலையின் நோக்கம் விவசாயிகளுக்கு விலை உத்தரவாதம் அளிப்பது ஆகும். உலகமயமாக்கலினால் ஏற்பட்டுள்ள தங்குதடையற்ற வர்த்தகத்தின் விளைவாக விவசாய பொருள்களின் விலையில் ஏற்படும் தேவையற்ற இறக்கங்களில் இருந்து விவசாயிகளை காப்பது முக்கியம் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது முக்கியம்தான். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி, ஏ மற்றும் பி மட்டும் சரி, ஏபி சரி, சி வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் என்ற அமைப்பின் கூற்றுப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் டேஸை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் போக்குவதாக குறிக்கோள் கொண்டுள்ளது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி வறுமை. நிதி ஆயோக் என்ற அமைப்பின் கூற்றுப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் டேஸை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் போக்குவதாக குறிக்கோள் கொண்டுள்ளது, வறுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் பணிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் எது அல்லது எவை தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது? இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல், ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளித்தல். இது வராது, ஏன்னா ஐந்தாண்டு திட்டங்களுக்கு பதிலாக தான் நிதி ஆயோக்கே வந்திருக்கு, அதனால இது தப்பு. ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமல்படுத்துதல், மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் தொடர்பாக அறிவுரை வழங்குதல், இதுவும் வராது. இதுல வந்து எது தவறாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு கொடு கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ரெண்டு மற்றும் நாலு மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதியின் பணிகளாவன பரவலாக்கப்பட்ட திட்டம், ஒத்திசைவு, திறன் மேம்பாடு, வெளிப்புற ஆலோசனை. மேலே கண்டவற்றுள் எவை சரியான விடை? இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சி ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு. இந்த நாலு வந்து வெளிப்புற ஆலோசனை வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் என்பதன் விரிவாக்கம் என்ன? இந்த question answer optional C, National Institution for Transforming India. நிதி ஆயோக் என்பதன் விரிவாக்கம் என்ன? National Institution for Transforming India. Next question, கீழ்வரும் கூற்றுகளில் நிதி ஆயோக் பற்றிய எந்த கூற்று சரியானது? அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர ஆளும் குழுவில் அங்கம் வகிக்கின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் உட்பட தான், தவிரங்கிறது வராது, அதனால இது தப்பு. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவராவார், இது சரி. இந்திய நிதி அமைச்சர் துணைத் தலைவராக செயல்படுகிறார், இது தப்பு. இந்திய பிரதமர் தான் பாத்தீங்கன்னா துணைத் தலைவரை நியமிக்கிறாரு, ஆனா நிதியமைச்சர் வந்து துணைத் தலைவராக செயல்படல. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ரெண்டு மட்டும் சரி. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவராக செயல்படுகிறார், அது மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் சி டபிள்யூ எம் ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி வரும் ஆண்டுகளில் இருபத்தோரு இந்திய நகரங்கள் நாள் பூஜ்ஜியத்தை எதிர்கொள்ளக்கூடும். நாள் பூஜ்ஜியம் என்பது அந்த இடத்தின் இந்த நாளை குறிக்கிறது. சொந்தமாக குடிநீர் இல்லாத நாள். நிதி ஆயோக் சி டபிள்யூ எம் ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி வரும் ஆண்டுகளில் இருபத்தோரு இந்திய நகரங்கள் நாள் பூஜ்ஜியத்தை எதிர்கொள்ளக்கூடும். நாள் பூஜ்ஜியம் என்பது அந்த இடத்தின் இந்த நாளை குறிக்கிறது. சொந்தமாக குடிநீர் இல்லாத நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள். இந்த question answer optional A, National Institution for Transforming India, மாற்றத்தை நோக்கிய இந்தியாவின் தேசிய நிறுவனம். நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, மாற்றத்தை நோக்கிய இந்தியாவின் தேசிய நிறுவனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் தலைவர் இந்திய பிரதமர். நிதி ஆயோக்கின் தலைவர் இந்திய பிரதமர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அட்டல் இனோவேஷன் மிஷன் டேஸால் மேம்படுத்தப்பட்டது? நிதி ஆயோக். அட்டல் இனோவேஷன் மிஷன் டேஸால் மேம்படுத்தப்பட்டது? நிதி ஆயோக். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கில் பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? நிதி ஆயோக் தலைமை அலுவலகம் டெல்லி. நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். நிதி ஆயோக் தாய் நிறுவனம் இந்திய அரசு. நிதி ஆயோக் மாற்றப்பட்டது தேசிய வளர்ச்சி கவுன்சில். நிதி ஆயோக் வந்து திட்டக்குழுவுக்கு பதிலாக தான் மாத்திருப்பாங்க, ஆனா இங்க தேசிய வளர்ச்சி கவுன்சில்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் சரியா பொருந்தல. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் டி, நிதி ஆயோக் மாற்றப்பட்டது தேசிய வளர்ச்சி கவுன்சில். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கட்டமைப்பை மாற்றுவதற்கான தேசிய நிறுவன குழு இந்தியாவில் எப்போது அமைக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இந்திய கட்டமைப்பை மாற்றுவதற்கான தேசிய நிறுவன குழு இந்தியாவில் எப்போது அமைக்கப்பட்டது? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் பற்றிய பின்வரும் அறிக்கைகளில் சரியானதை தேர்ந்தெடு. நிதி ஆயோக்கின் நோக்கம் நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவது மற்றும் நாட்டில் கூட்டுறவு கூட்டாட்சியை மேம்படுத்துவது. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் அதிகாரப்பூர்வ தலைவராக உள்ளார். நிதி ஆயோக்கில் எட்டு முழு நேர உறுப்பினர்கள் உள்ளனர். நிதி ஆயோக்கில் பார்த்தீங்கன்னா நாலு முழு நேர உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும் சரி, மூணு வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வளர்ச்சி திட்டங்களுக்காக கூட்டாட்சியினை மறுவரையறை செய்வதில் மாநிலங்களுக்கிடையே நிதி ஆயோக் மேற்கொள்ளும் வழிமுறையானது போட்டி மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சி முறை. வளர்ச்சி திட்டங்களுக்காக கூட்டாட்சியினை மறுவரையறை செய்வதில் மாநிலங்களுக்கிடையே நிதி ஆயோக் மேற்கொள்ளும் வழிமுறையானது போட்டி மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சி முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், திட்டக்குழுவிற்கு மாற்றாக ஒன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று கொண்டு வரப்பட்ட நிதி ஆயோக்கின் அப்போதைய துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. திட்டக்குழுவிற்கு மாற்றாக ஒன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று கொண்டு வரப்பட்ட நிதி ஆயோக்கின் அப்போதைய துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லை? ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படுவது, மாநிலங்களில் திட்டங்களை திணிக்கும் செயல்திறன், நிதி ஒதுக்கீடு. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ரெண்டு மற்றும் மூணு மட்டும். நிதி ஆயோக்கின் பணி இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த மாநிலங்களின் திட்டங்களை திணிக்கும் செயல்திறன், நிதி ஒதுக்கீடு வந்து நிதி ஆயோக்கின் பணிகள் இல்லை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டு மற்றும் மூணு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. டேஸ் நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் நிதி ஆயோக்கின் செயல்பாடுகள் எது அல்லது எவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரைகள் செய்வது. பின்வருவனவற்றுள் நிதி ஆயோக்கின் செயல்பாடுகள் எது அல்லது எவை? தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரைகள் செய்வது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் ஏன் உருவாக்கப்பட்டது? இதுல பாத்தீங்கன்னா கூட்டுறவு கூட்டாட்சி முறையை ஊக்குவித்தல், குவியல் அல்லாத பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல், துறைகளுக்கும் மாநிலங்களுக்கும் இடையே உள்ள மோதல்களை களைதல், மக்கள் தொகையினை கட்டுப்படுத்துதல் கொடுத்திருக்காங்க. இந்த டு செட்டில் இன்டர்செக்டரால் அப்படின்னா துறைகளுக்கிடையே பிரச்சனைகளை வந்து செட்டில் பண்றது, சரி பண்றது தான். ஆனா இங்க தமிழ்ல கொடுத்துருக்கிறப்ப மக்கள் தொகையினை கட்டுப்படுத்துதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து என்னன்னு நீங்களே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள் பாராளுமன்ற நிதிநிலைக்குழு, நிதி ஆயோக், இந்திய தலைமை தணிக்கை கட்டுப்பாட்டு அதிகாரி, நிதி ஆணையம். இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சி ரெண்டு மற்றும் நாலு ஆகியன மட்டும். நிதி ஆயோக், நிதி ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பள்ளி கல்வி தர குறியீட்டை அறிமுகப்படுத்திய அமைப்பு எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி நிதி ஆயோக். பள்ளி கல்வி தர குறியீட்டை அறிமுகப்படுத்திய அமைப்பு எது? நிதி ஆயோக். நிதி ஆயோக் டேஸ் நிறுவப்பட்டது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நிதி ஆயோக் டேஸ் நிறுவப்பட்டது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று திட்டக்குழு என்பதற்கு மாறாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. காரணம், நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல. இது தப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் டி, ஏ சரி ஆனால் ஆர் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பிரதம மந்திரி. நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? பிரதம மந்திரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பொதுத்துறை தனியார் துறை இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே வளர்ச்சியடைய இயலும் என்பது டேஸ் நோக்கமாகும். நிதி ஆயோக். எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பொதுத்துறை தனியார் துறை இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே வளர்ச்சியடைய இயலும் என்பது டேஸ் நோக்கமாகும். நிதி ஆயோக். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நிதி ஆயோக். நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மையான நிறுவனம் எது? நிதி ஆயோக். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி துணைத் தலைவர். நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார்? ஆப்ஷனல் சி துணைத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் அறிமுகப்படுத்திய சில குறியீடுகள் அவை: கூட்டுநீர் மேலாண்மை குறியீடு, பள்ளிக்கல்வி தர குறியீடு, நகர்ப்புற வளர்ச்சி குறியீடு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும். இந்த நகர்ப்புற வளர்ச்சி குறியீடு வராது. கூட்டுநீர் மேலாண்மை குறியீடு, பள்ளி கல்வி தர குறியீடு வந்து நிதி ஆயோக் அறிமுகப்படுத்திய குறியீடுகள்ல வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட அமைப்புகளில் எவை அல்லது எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? தேசிய வளர்ச்சி குழு, நிதி ஆயோக், தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம். இதுல பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் நிதி ஆணையமும் அரசியலமைப்புல இருக்கும். ஆனா தேசிய வளர்ச்சி குழு நிதி ஆயோக்கும் தான் இருக்காது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும். கீழ்கண்ட அமைப்புகளில் எது அல்லது எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும், தேசிய வளர்ச்சி குழு, நிதி ஆயோக். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் பத்தின PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.